வணக்கம். இன்றைய தினம் நெடுந்தீவு மகா வித்தியாலயம் என்று சொல்லப்படுகின்றது. தற்பொழுது அது தேசிய பாடசாலையாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த பாடசாலையிலே சுமார் நூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு பூமணி அம்மா அறக்கட்டளையினுடைய அனுசரணையிலே பிரான்ஸ் நாட்டிலே இருக்கக்கூடிய பூமணி அம்மா அறக்கட்டளையினுடைய ஆதரவாளரும் பூமணி அம்மா அறக்கட்டளையினுடைய ஒரு தீவிர செயற்பாட்டாளரும் பங்காளருமாகவும் அத்தோடு சர்வதேச தமிழ் வானொலி ஐடிஆர் பிரான்ஸ், லண்டன் மற்றும் இலங்கை போன்றவற்றினுடைய அபிமானியாகவும் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி வீதியைச் சேர்ந்த மரியதாஸ் ஜெயந்தன் அண்ணன் அவர்களுடைய நிதி பங்களிப்பிலே இந்த மகாவித்தியாலயத்திலே, அதாவது பழைய மாணவர்கள் சங்க சிப்பாய்கள் சங்க தினர் ஏற்பாட்டிலும் இருபதாவது தேசிய மாணவ படையணியினுடைய ஏற்பாட்டிலும் தலைமைத்துவ பண்பியலுக்கான அல்ல ஆளுமை விருத்திக்கான ஒரு நாள் பயிற்சி பட்டறை இன்றைய தினம் இந்த மாணவர்களுக்கு மிகவும் அருமையாக செயல்படுத்தப்பட்டது. உண்மையிலே இந்த நெடுந்தீவுகளிலே இது ஒரு பின்தள்ளப்பட்ட பிரதேசமும் யாழ்ப்பாணத்திலே இருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர், யாழ்ப்பாண நகரத்திலே இருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலும், யாழ்ப்பாணத்திலே இருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர், இங்கே இருந்து இந்தியா அங்காலே முப்பது கிலோமீட்டர். அப்ப இந்தியாவுக்கும் பக்கத்திலே நாங்கள் நிற்கின்றோம். ஆனால் யாழ்ப்பாணம் எங்களுக்கு நகரம் தூரமாக இருக்கின்றது. அப்படியான ஒரு இடத்திலே இந்த பின்தள்ளப்பட்ட பிரதேசத்திலே இப்படியான ஒரு தலைமைத்துவ பண்பியல் ஆளுமை விருத்தி, அவர்களுடைய கல்வி, கலை, கலாச்சார, பண்பாட்டு விழுமியங்கள் மற்றும் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கைகள் அல்லது அவர்களுடைய அஹ், துறைசார் செயற்பாடுகளுக்கு ஒரு முன்னோடியாக, ஒரு முன்னுதாரணமாக மிகவும் அருமையான பழைய மாணவ சிப்பாய்களும் அஹ், இருபதாவது தேசிய மாணவ அஹ், படையணி அஹ், அமைப்புமாக இணைந்து இந்த பயிற்சி பட்டறையை வழங்கியிருந்தார்கள். இந்த பாசறையிலே கலந்து கொண்ட மாணவர்களுக்கு உணவு வழங்கும்படி பூமணி அம்மா அறக்கட்டளையினுடைய அஹ், எங்கள் பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய அஹ், எங்கள் அறக்கட்டளையினுடைய ஸ்தாபக தலைவர் அண்ணன் விசுவாசம் செல்வராசா, அதே போல சர்வதேச தமிழ் வானொலி ஐடிஆர் பிரான்ஸ் மற்றும் லண்டன் இலங்கைக்கு பணிப்பாளராக இருக்கக்கூடிய விசுவாசம் செல்வராசா அண்ணன் அவர்களிடம் அஹ், அஹ், விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக அஹ், உண்மையிலே ஜெயந்தன் அண்ணன் குடும்பத்தை நாங்கள் பாராட்டுகின்றோம். அஹ், எங்கள் அஹ், ஸ்தாபக தலைவருக்கு ஒரு நெருங்கிய நண்பனாகவும் ஒரு ஒரு அந்த எங்களுடைய அறக்கட்டளைக்கு ஒரு நெருங்கிய பங்காளனாகவும் எங்களுடைய வானொலி சேவையினுடைய ஒரு தீவிர அபிமானியாகவும் இருந்து கடந்த வருடத்திலே உண்மையிலே வடகிழக்கிலே பல லட்சம் ரூபாய்க்கு அவர் ஒரு தனி மனிதனாக இருந்து பிரான்ஸ் நாட்டிலே நான் நினைக்கின்றேன், நான் பிரான்ஸ் நாட்டுக்கு ஒரு எட்டு தரம் போயிருக்கின்றேன். ஆர்ஆர்இஓ ஆர்ஆர் டிஓ தெரியவில்லை. அஹ், ரான்சி, அஹ், நான் நினைக்கிறேன் will will Paris என்ற இடத்துக்கு நான் செல்கின்ற போது ரான்சியை தாண்டி தான் போனேன். ரான்சி என்று அந்த இலே கிடந்தது, அந்த பகுதியிலே வசிக்கின்றார். அப்படியான ஒரு அஹ், அஹ், கிட்டத்தட்ட பல அஹ், தசாப்த காலமாக அந்த நாட்டிலே வாழக்கூடியவர். அஹ், இவ்வளவு குளிருக்களும் அல்லது பொருளாதார நெருக்கடி, சர்வதேச யுத்தம், குறிப்பாக உக்ரைன் அஹ், ரஷ்யாவின் போர், அஹ், இப்ப இங்க மிடில் ஈஸ்ட்லே இஸ்ரேல் மற்றும் காசா போர், இப்படியாக எல்லா இடமும் உலகம் முழுக்க போர் மூண்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே, பொருளாதார நெருக்கடிகளை உலகம் எதிர்கொண்டு கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே, அஹ், வேலையில்லா பிரச்சனை, குளிர் இன்னொரு பக்கம், அஹ், அதாவது அஹ், ச- சம்பளம் அஹ், குறைவு, இப்படியாக மக்கள் உலகளாவிய ரீதியிலே எதிர்நோக்கி கொண்டிருக்கிற இந்த தருணத்திலே அஹ், த- இந்த தமிழ் மக்களை நேசித்து, தமிழ் மண்ணை நேசித்து, அஹ், இந்த மக்களுக்கும் மண்ணுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த ஒரு நல்ல நோக்கத்தோடு, நல்ல எண்ணத்தோடு, நல்ல சிந்தனையோடு உண்மையிலே பிர- அந்த நாட்டிலே அவர் வசித்தாலும் தாய் மண்ணையும் இந்த தாய் நாட்டையும் இந்த ம- தன்- தன்னுடைய இனத்தையும் மறக்காமல் அந்த ந- மண்ணிலே இருந்து இப்படி ஒரு உதவியை செய்கின்ற அந்த மகத்தான பெருமகனுக்கு நாங்கள் பூமணி அம்மா அறக்கட்டளை சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை, வாழ்த்துக்களை, பாராட்டுகளை தெரிவித்திருக்கின்றோம். அதே போல இந்த கடல் கடந்த இவ்வளவு தூர தேசத்துக்கு எங்களோடு கூட எங்களுடைய பூமணி அம்மா அறக்கட்டளையினுடைய ஒரு ஆளுமையாக, ஒரு பெண்ணாக இருந்து செயல்படுகின்ற ஓய்வு பெற்ற சிங்கள பாட ஆசிரியராக இருக்கக்கூடிய செல்வி அஹ், ரூ- ரூ- ரூபி ஜோய் பிரான்சிஸ் அவர்கள் கூட வந்தார்கள். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி வைத்தார்கள். அதே போல அஹ், இன்று காலையிலே நாங்கள் ஏழு மணிக்கு அஹ், நாங்கள் யாழ்ப்பாணத்திலே இருந்து புறப்பட வேண்டும். உண்மையிலே நீட்டாக வழிக்கிட்டு உடுப்புட்டியிலே இருந்து ஏழு மணிக்கு சு- குறித்த நேரத்துக்கு என்னை வந்து ஏற்றி கொண்டு வந்து குறியட்டுவான். நாங்கள் குறித்த நேரத்துக்கு வந்து என்னோட நெடுந்தீவு மகாவித்தியாலயம் இப்பொழுது தேசிய பாடசாலை. அந்த பாடசாலையினுடைய அதிபர் ஐயாத்துரை தயாபரன் அவர்களே, அதே போன்று தேசிய மாணவர் படை அணியினரும் இருபதாவது ம- ம- படைப்பிரிவினரும் மாணவ சிப்பாய்கள் அமைப்பும் இணைந்து நடாத்திய இன்றைய அந்த தலைமைத்துவ பயிற்சி, ஆளுமை விருத்தி பயிற்சி அஹ், போன்றவற்றுக்கு வருகை தந்து மிகவும் தங்களுடைய அஹ், சேவைகளை, அஹ், தங்களுடைய திறமைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதிகாரிகள், குறிப்பாக இங்கே லெப்டினன்ட் கேர்னல் தரத்திலே, மேஜர் தரத்திலே, கேப்டன் தரத்திலே தூர தேசங்களிலே இருந்து இந்த கடல் கடந்த தீவுக்கு அஹ், வருகை தந்து ஒரு மிகவும் அருமையான ஒரு அற்புதமான உங்களுடைய எதிர்காலத்துக்கான, உங்களுக்கு வ- உங்களுடைய வாழ்க்கைக்கான, உங்களுடைய ஒரு வழிகாட்டியான பல விடயங்களை இங்கே அவர்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். இன்றைக்கு. இது உங்களுக்கு இன்றைய நிகழ்வு உங்களுக்கு சந்தோஷத்தை தந்திருந்தால் அவர்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கும் முகமாக நீங்கள் ஒரு கரகோஷம் செய்ய வேண்டும். உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. நன்றி. அஹ் ஏனென்றால் உங்களுக்கு அது நல்லா திருப்தியா இருந்திருக்கு, பிரயோசனமாக இருந்திருக்கிறது என்பதை நீங்கள் கரகோஷம் மூலமாக வெளியிட்டு இருக்கின்றீர்கள். அந்த வகையிலே இந்த பாடசாலையிலே அஹ், நானும் ஒரு பழைய மாணவன். நான் இந்த பாடசாலையிலே அஹ், கல்வி கற்கின்ற போது அஹ், மூன்று வகுப்பு அஹ், கீழ்வரிசையிலே தயாபரன் அதிபர் இந்த பாடசாலையிலே கல்வி கற்றவர். நான் இந்த வகுப்பறையில் எங்களுக்கு அஹ், கல்வி கற்கப்பட்டது. அங்காலும் அந்த சைடு இந்த சைடு எல்லாம் நாங்கள் படிச்ச நாங்கள் இருந்து நான் படித்தது இங்கே காப்போ உயர்தரம், பின்பு plus one plus two India private college என்று சொல்லி அப்படியே மேற்படிப்புகள் இந்தியாவில். அந்த வகையிலே இந்த அஹ், உண்மையிலே இன்றைய அஹ், கால சூழ்நிலையிலே மாணவர்களுக்கு மிகவும் ஒரு அருமையான ஒரு அற்புதமான பல விடயங்களை அவர்கள் உங்களுக்கு ஒரு நாள் பயிற்சி பாச பாசறையிலே அருமையாக தமிழிலே, அழகு தமிழிலே, நாங்கள் கூட அவர் ஆமியா இருந்தாலும் அவர் தமிழ் தான், ஆனால் நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் தமிழை பேசிக் கொண்டிருப்போம். அவர் சிங்களத்தை பேசி பேசிக் கொண்டிருக்கின்ற நிலைமையில இருக்கக்கூடியவர். எங்களை விட மிகவும் திறமாக ஒரு தமிழ் மொழியிலே உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் மிகு கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டார் இல்லையா? மிகவும் அருமையாக இருந்தது. இது எப்படி மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி ஒவ்வொரு காரியங்களை செய்ய வேண்டும், நாங்கள் எந்த ஒரு விடயத்திலும் எப்படி கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும், எப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு முயற்சிகளிலும் எப்படி காலடி எடுத்து வைக்க வேண்டும், எப்படி எங்களுடைய வேலை திட்டங்களிலே நாங்கள் கவனமாக இருந்து முன்னேற வேண்டும். அது கல்வியாக இருக்கலாம். அது கல்வி என்றது வந்து உங்களுக்கு அந்த காலத்துக்குள்ளே கிடைக்கின்றது. அந்த கல்வியை அந்த காலத்துக்குள்ளே நீங்கள் சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதிலே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அந்த காலத்துக்குள்ளதான் நீங்கள் அதை கற்கலாம். அது தாண்டினால் உங்களால் அதை முடியாது. அப்ப அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதை இங்கே தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அது விளையாட்டுத்துறையாக இருக்கலாம், கலைத்துறையாக இருக்கலாம், நடனங்களாக இருக்க, என்ன என்ன துறையோ, சங்கீதமோ ஏதோ என்ன என்றாலும் இந்த பாடத்துறையிலே அந்த சந்தர்ப்பத்திலே அந்த காலத்திலே நேரத்திலே நீங்கள் அதை அதை சரியாக பின்பற்ற வேண்டும் என்றதனுடைய வெளிப்பாடுதான் இந்த தலைமைத்துவ பயிற்சியினுடைய அடிப்படையாக இருந்தது. அது மட்டுமல்ல, தனிப்பட்ட ஒரு விடயங்களிலும் சரி எப்படி கவனம் செலுத்த வேண்டும், எப்படி நாங்கள் அதிலே நிதானமாக இருக்க வேண்டும், நேர்த்தியாக இருக்க வேண்டும் என்றதெல்லாம் உங்களுக்கு செய் செயல்முறை மூலம் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டது. உங்களுக்கு அதிலே உங்களுக்கு பொறுமை காண்பிக்கப்பட்டது, உங்களுக்கு நிதானம் காண்பிக்கப்பட்டது, உங்களுக்கு பொறுமை, நிதானம், அத்தோடு உங்களுக்கு கடமை காண்பிக்கப்பட்டது. அந்த கடமையை நீங்கள் எப்படி செய்யணும், அந்த பந்தை நீங்கள் எப்படி கொண்டு வந்து வந்தீர்கள், எப்படி அந்த பலூனை உடைத்தீர்கள், ஒவ்வொரு எப்படி அந்த பேப்பரை நெஞ்சிலே வச்சு எப்படி ஓடினீர்கள் என்றதெல்லாம் வந்து அது வந்து ஒவ்வொருவருடைய அந்த தங்களுடைய தங்களுடைய அந்த ஆற்றலை வெளிப்படுத்துவதற்காக உங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த அறிவுரை. அப்ப அதுகளை அந்த அடிப்படையிலே நீங்கள் எல்லாத்திலும் இனிமேல் கல்வியிலும் சரி, விளையாட்டுத்துறையிலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி. அல்ல இன்னொரு உதாரணமும் அவர் சொன்னார். என்னன்னு சொன்னார், இப்ப நீங்கள் ரோட்டால நடந்து கொண்டு வாரீங்க, நீங்க ஒரு விடயத்துக்காக, ஒரு நோக்கத்துக்காக எங்கேயோ ஒரு இடத்துக்கு நீங்க பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விடயத்துக்காக, ஒரு திருமண வீட்டுக்காக, அல்லது ஒரு இறப்பு வீட்டுக்காக, அல்லது ஏதாவது ஒரு பிறந்த நாள் வீட்டுக்காக, அல்லது பாடசாலைக்காக நீங்க போய் கண்டுக்கிறீங்க. அப்ப எங்க போறீங்க? ஒரு நோக்கத்துக்காக, ஒரு இலக்கை அடைவதற்காக நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். வீதியிலே ஒரு நாய் நின்று குலைக்குது வேலியோரமாக. குலைக்கின்ற பொழுது நீங்கள் அந்த வீதியிலே நின்று அந்த கல்லை எடுத்து நாயோட மினக்கட்டீர்கள் என்றால் அங்கே என்ன தடைப்படுகின்றது? உங்களுடைய நோக்கம், பயணம் தடைப்படுகின்றது. அது அதை அதை விட்டுருவோம். அதே ஒன்றை சொன்னார், அந்த கதைகள், ஒரு கதையை வந்து சரியாக கிரகரிக்க வேண்டும். ஒரு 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 சொல்லுகின்ற சொல்லை வடிவாக அதை அதை கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும், தெளிந்து கொள்ள வேண்டும், கிரகரிக்க வேண்டும், கண்ணை பார்த்து பேச வேண்டும். இப்படியாக இதெல்லாம் வந்து ஒரு ஆளுமை விருத்தி, தலைமைத்துவ பண்பு, மனித வாழ்வுக்கு வாழ்க்கைக்கு தேவையான விடயங்கள். இதுகளையெல்லாம் நாங்கள் கடைபிடித்தோம் என்று சொன்னால் இது வரும். இது வந்து உண்மையிலே கல்விக்குள்ளும் வரும், தியானத்துக்களும் வரும், ஆன்மீகத்துக்களும் வரும். ஆன்மீகம் இதெல்லாம் சேர்ந்துதான் கலை கலைத்துறைக்குள்ள வரும், தொழில் துறைக்குள்ள வரும். எல்லாத்துக்குள்ளுமே இந்த நிதானங்கள், அந்த பொறுமைகள், கவனங்கள் எல்லாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு அருமையான தலைமைத்துவ பயிற்சியை மிகவும் சிறப்பாக தந்திருக்கின்றார்கள். இது தொடர வேண்டும். இது உங்க நெடுந்தீவை பொறுத்தவரையில இது தொடர வேண்டும். அதே போல அதிபர் அவர்கள் ஒரு தரமான அதிபர். அவர் அதிபர் கிரேட் ஒன்னிலே இருக்கக்கூடியவர், பிரின்சிபல் கிரேட் ஒன்னிலே இருந்தவர், ஒரு சயின்ஸ் மாஸ்டராக யாழ்ப்பாணத்திலே கொடி கட்டி பறந்தவர், சென்ட்ரல் காலேஜிலே ஒரு பிரபலிய ஆசிரியராக இருந்தவர், இந்த பாடசாலையினுடைய பழைய மாணவன், யாழ்ப்பாணத்திலே எத்தனையோ மாணவர்களை புத்திஜீவிகளை கல்விமான்களை உருவாக்கி விட்டவர். அவர் என்னோடு இப்பொழுது கதைக்கும் பொழுது இந்த பாடசாலையினுடைய குறைபாடுகள், இந்த பாடசாலையின் அடிப்படை பிரச்சனைகள், மாணவர்கள் எதிர்நோக்குகின்ற குறைபாடுகள், தேவைப்பாடுகள், இதெல்லாவற்றையும் தெரிவித்தார். நானும் ஒரு பழைய மாணவன் என்ற ரீதியிலே, அதிபரும் ஒரு பழைய மாணவன் என்ற ரீதியிலே, அவர் அதிபர் என்ற அடிப்படையிலே இங்க இருக்கக்கூடிய எல்லாருமாக சேர்ந்து காலப்போக்கில் இந்த பாடசாலையை அபிவிருத்தி செய்வதற்கும் முன்னேற்றுவதற்கும் பிள்ளைகளுடைய தேவைப்பாடுகளை குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கும் எங்களுடைய பூமணி அம்மா அறக்கட்டளை, நாங்கள் ஒரு பூமணி அம்மா அறக்கட்டளை என்று கிட்டத்தட்ட ஒன்பது வருடமாக நடாத்தி வருகின்றோம். அந்த அறக்கட்டளை ஊடாக எத்தனையோ பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் கொடுக்குகின்றோம், துவிச்சக்கர வண்டி வழங்குகின்றோம், அதாவது கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு சுயதொழில் செய்வதற்காக தையல் மிஷின் வழங்குகின்றோம், கோழி வளர்ப்பு திட்டம் வழங்குகின்றோம், குடிநீர் வசதி வழங்குகின்றோம், அதே போல இலவச பாட வகுப்புகள் நடத்துகின்றோம், அதே போல மருத்துவ வசதி செய்கின்றோம், அடுத்ததாக உணவு வசதிகள் செய்கின்றோம். அதே போல அது இந்த நிகழ்வின் ஏற்பாட்டாளர் கஜவதன் அவர்கள் எங்களிடம் அறக்கட்டளையினிடம் உங்களுக்கு இன்றைக்கு மதிய போசனத்துக்கு நிதி உதவி கேட்டிருந்தார். அந்த வகையிலே நாங்கள் அவருக்கு அறுபதனாயிரம் ஒதுக்கி ஐம்பது ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு இன்றைக்கு மதிய போசனம் வழங்குவதற்காக எங்களுடைய அறக்கட்டளையா எங்களுடைய அறக்கட்டளையால் அந்த நிதியை நாங்கள் வழங்கினோம். அதுக்கு அதாவது பிரான்சிலே இருக்கக்கூடிய மரியதாஸ் ஜெயந்தன் அண்ணன் அவர்கள் எங்களுடைய பூமணி அம்மா அறக்கட்டளையினுடைய ஆதரவாளர், சர்வதேச தமிழ் வானொலி ஐடிஆர் பிரான்சினுடைய அபிமானி, அவர் அந்த நிதியை வழங்கினார் எங்கள் அறக்கட்டளை ஊடாக. அவருக்கு மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது உரையினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்து விடும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர்.